அதான் நேற்றையே சொல்லிட்டு நீங்க அரசு நலத்திட்டத்துக்கெல்லாம் கருணாநிதியை தவிர வேறு முன்னோர்கள் எங்களில் யாரும் இல்லையா உங்கள் அப்பாவுக்கு பின்னாடி தான் இங்கே நாடு மக்கள் நாங்கள் இந்த இனமா சொல்லுங்கள் நீங்களே சொல்லுங்கள் எங்கள் முன்னோர்களாக மக்களுக்காக சிந்திக்காமல் என்ன பண்ணாங்க மக்களுக்கு எதிராக சிந்தித்து பேசி எழுதிக்கிட்டு இருந்தாங்களா இந்த மண்ணிலே எத்தனை மகத்தான தலைவர்கள் சொல்லுங்கள் நீங்களே சொல்லுங்கள் நேசமணியை தாண்டி இந்த ஜீவானந்த தாண்டி அப்படியார் இருக்காங்களா சொல்லுங்கள் அவங்களா இல்லை இந்த மண்ணில் சொல்லுங்க ஒவ்வொரு ஒவ்வொரு இதுலயும் தமிழ் இனத்தில் இல்லாத முன்னோர்களா பெருமைக்குரிய ஆண்டோர்களா சான்றோர்களா தியாகிகளா இந்த நிலத்துல கப்பல் ஓட்டிய தமிழன் என் என் பாட்டனரை தாண்டி ஒரு ஈகி இருக்கானா ஒரு தியாகி இருக்கானா சொல்லுங்க படிப்பகமா அவர் தான் விளையாட்டு திடலா அவர்தான் மருத்துவமனையா அவர் தான் இதெல்லாம் யாரு காசுல கட்டப்படுதுன்னு பாருங்க பேருந்து நிலையமா அவர் பேர் தான் வைப்பீங்க பன்னாட்டு மையமா அவர் தான் சொல்லுவீங்க ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்க காசு கிடையாது பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொடுக்க முடியாதுன்றீங்க பலாயிரக்கணக்கான ஆசிரியர்கள் பயிற்சி தேர்வு எழுதி பணி தேர்வு எழுதி வெற்றி பெற்றுட்டு பணி நியமனத்துக்கு காத்திருக்கான் பதினேரம் ஆசிரியருக்கு ஊதியம் கொடுக்க காசு இல்ல கேட்டா நீங்க சொல்றீங்க பணம் பத்தலன்றீங்க இருந்து வருது காசு உங்க அப்பா பேர வைங்க நாங்க வேணாம் எங்க அப்பனுக்கு சமாதி நான் கட்டியிருக்கேன் உங்க அப்பாவுக்கு சமாதி யார் கட்டினது யார் காசு அந்த கோடி யார் காசு எங்காத்தா அப்பசு எடுத்து உங்க அப்பா பேரல கட்டுறதுக்கு நீங்க சொல்லுங்க உங்க குடும்ப அது எல்லாம் என்னது இது தமிழர்களை வச்சு பிழைச்சிருக்கீங்க தமிழர்களை வச்சு பிழைச்சிருக்கீங்க நீங்க உழைச்சத சொல்லுங்க என்ன உழைச்சிங்க காவிரி நதிநீர் உரிமை பறி போனது யாரால கச்சத்தீவு பறி போது பறித்து எடுத்து இந்திரா காந்தி கொடுக்கும் போது இங்க அதிகாரத்தில் இருந்த பெருந்தகை யார் இந்த ஸ்டெர்லைட் அணுகுலை மாதிரி நச்ச ஆலைகள் டால்மியா சிமெண்ட் மாதிரி இந்த மீத்த நீத்த இந்த மாதிரி இந்த நிலத்தை வளத்தை நஞ்சாக்குற இந்த நாசகார திட்டங்கள் வரும்போதெல்லாம் அதிகாரத்தில் இருந்தது யார் கேக்குறதுக்கு பதில் சொல்லுங்க யார் இத்தனை மாநில உரிமையும் பறி போகும்போது கல்வி பொதுப்பட்டியலுக்கு போகும்போது பார்த்துட்டு இருந்தது ஏன் மருத்துவம் ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு ஒரே தேர்வு ஒரே வரிகள் பார்த்துட்டு இருக்கிறது யாரு இது ஒரே நாடா இல்ல பல நாடுகளின் ஐக்கியமா சொல்லுங்க நீங்க சொல்லுங்க இந்தியா தட் இஸ் பாரத் செல்வி யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் அதான அரசியலமைப்பு சொல்லுது ஆல் இந்தியா ரேடியோ தானே மாநிலங்கள் அவைதானது அப்புறம் எல்லாத்தையும் விட்டுட்டு மாநில உரிமை அந்த உரிமை இந்த உரிமை வெற்று வார்த்தைகளை பேசி பேசி ஏமாத்தி என்ன வச்சிருக்கீங்க நீங்க சிந்திச்சது என்ன சொல்லுங்க துரோகம் திட்டமிட்ட வஞ்சகம் சூழ்ச்சி துரோகம் சாதி வாரி துப்பு இருந்துச்சா உங்களுக்கு துணிவு இருந்துச்சா சமூக நீதி நீதி சமூக பேச தகுதி அருகதை எது எது ஒன்று இருக்கு லட்சக்கணக்காயின் இன மக்களை கொன்னது காங்கிரஸ் கூட நின்னதுங்க எங்களை நாடற்றவலாக்கி அழிச்சு ஒழிச்சு அனாதையை அகதியாக்கி ஓட வச்சது யாரு இந்த இந்தியானா நாட மொத்தமாக குறை சொல்ல முடியாது காங்கிரஸ் ஆட்சி அந்த கட்சியோட கூடி பிடிச்சு கொஞ்சி குழாவி கூட்டணி வச்சுக்கிட்டு எங்களை கொன்னு குவிச்சதுக்கு காவிரியில ஒரு சொட்டு தண்ணி தர முடியாதுன்னு சீத்தாராமையாகவும் துணை முதல்வர் சிவகுமார் சொல்றாங்களா இல்லையா சொல்றாங்களா இல்லையா அந்த கட்சியின் வெற்றிக்கு இந்த மாநில கட்சி தலைவர் இல்ல திமுக கட்சி தலைவர் ஐயா இந்த நாட்டின் முதலமைச்சர் போய் வெற்றிக்கு வாக்கு சேகரிச்சாரா இல்லையா நீங்க எல்லாம் சொல்லுங்க சேகரிச்சாரா இல்லையா சொல்லுங்க நீங்க கேள்வி கேட்டா நான் பதில் சொல்றேன்ல சேகரிச்சாரா இல்லையா இந்த மண்ணின் மக்களுக்கு ஒரு சுட்டு தண்ணி தர முடியாதுன்னு சொல்றவனுக்கு ஓட்டு கேட்க நீங்க யார் அது என் மாநில முதலமைச்சர் எப்படி கேட்கலாம் ஒரு சொட்டு தண்ணி தர முடியாத இல்ல கூட்டும் இல்லடா உனக்கு ஒரு சீட்டும் இல்ல கூட்டும் இல்லைன்னு சொல்ல ஏன் உங்களுக்கு துணிவு இல்ல இப்ப எதுக்காக பத்து சீட்டு பரிசு கொடுத்து வெள வச்சிருக்கீங்க இந்த காங்கிரஸ் என்ன கொன்னதுக்கா எண்ணூத்தி ஐம்பது பேரை இந்திய கடலுக்குள்ள கொண்டிருக்கான சிங்கல் அது கேள்வி கேட்காது இருந்ததுக்கா சொல்லுங்க நானூறு டிஎம்சி வந்து இல்லையா காவிரியில் இருந்து எனக்கு நதிநீர் அது யார் ஆட்சியில் பறி போச்சு இருக்கீங்களா கற்றறிந்த பெருமக்கள் அதிகமா கன்னியாகுமரி இருக்காங்க தமிழ்நாட்டில் இருக்கிற மாநிலங்களே அதிக கல்வி அறிவு பெற்ற மா மாவட்டம்ங்கிறாங்களே எல்லாரும் உம்மில் உட்காந்துருக்கீங்க நீங்கள் கேள்விதான் கேட்பீங்க பதில் நாங்களும் சொல்லணுமா இதுக்கு தான் தென்னா என்னை வந்து பத்திரிக்கையால் சந்தி சித்திக்கிறீங்களா நாங்கள் கேட்டால் நீங்க சொல்லணும் அது இது இது விலங்குலை இது சும்மா ஏதாவது சொல்கிறது எங்கள் அப்பா வேற வைக்காம யார் பேர வைக்கிறது அப்படின்னா சும்மா ஒப்புக்கு பேரறிஞர் அண்ணாவாது அண்ணா வரும்போது அரசியல் மேடையில் தமிழன் வரலாறு பேசப்பட்டது இலக்கியம் பேசப்பட்டது சிலப்பதிகாரம் மணிமேகலை இதெல்லாம் அவர் வர்ற காலத்தில் தான் அவர் தமிழ் இலக்கியங்கள்லாம் பேசப்பட்டது வரலாறு பேசப்பட்டது அந்த பெருந்தகை பேரை கூட நீங்க வைக்கலையே ஏன்னா நீங்க நிறுவனமயப்படுத்துறீங்க எங்க அப்பா தான் எல்லாம் அப்படி எங்க பார்த்தாலும் கருணாநிதி அவர்கள் பேர் இருக்கணும் நீங்க கட்டமைக்கிறீங்க நாளை எங்களுக்கு பின்னாடி வர தலைமுறை ஓ இவர் தான் நீங்க தான் பேசுறீங்கள நவீன தமிழகத்தை உருவாக்கிய சிற்பி என்ன சிப்பி குடிச்சிட்டு குப்பர் வந்து கிடக்கிறான அந்த சிப்பியா மக்களை பத்தி சிந்திச்சவர் எப்படிங்க டாஸ்மார்க் திறந்தாரு மதுக்கடை திறந்தாரு அப்புறம் மூடணும் மறுபடியும் திறந்தீங்க ஒரு மாவட்ட ஆட்சியர் சேலத்துல விற்பனை டாஸ்மார்க் சரக்கு விற்பனை மேலாளர்களை கூப்பிட்டு ஏன் வியாபாரம் குறைஞ்சிருச்சு சர்க்க விற்பனை குறைஞ்சிருச்சுன்னு உட்கார்ந்து விவாதிக்கிறார் அரசு பள்ளியில சேர மாணவர்கள் படிக்க வர மாணவர்கள் எண்ணிக்கை ஏன் குறைஞ்சது தேர்ச்சி விழுக்காடு ஏன் குறைஞ்சது அப்படின்னு விவாதிச்சிருக்கீங்களா நீங்க மக்களை பற்றி சிந்திக்கிறீங்க நாங்க நம்பிடணும் அறுபது ஆண்டு ஆண்டு கால கட்சி அறுபது ஆண்டு ஆட்சிக்கு பிறகு வந்து ஆயிரம் ரூபாய் எங்க ஆத்தால கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய் காசு படிக்க போற என் தங்கச்சிக்கு ஆயிரம் என் தம்பிகளுக்கு தமிழ் மகன் புரட்சி பெண் விருதுக்கு பிந்த காசுக்கு பேரு புரட்சியா ஆயிரம் ரூபாய்க்கு என் தங்கச்சி கையெழுந்துறது வறட்சியா சொல்லுங்க இந்த நிலைமையில வச்சுக்கிட்டு ஒரு ஒருத்தனும் காசு கொடுங்க போக்குவரத்து தொழிலாளர்கள் எல்லாம் போராடுறான் எங்களுக்கு எங்க பிடித்த பணத்தை கொடுக்கு கொடு என்னுடைய நிலுவைத் தொகை என்னுடைய பணத்தை கொடுங்க எங்க அந்த பணம் சரக்கை கூடுதலா விற்பனை செய்ய இந்த தீபாவளிக்கு அதிகப்படியான கூடுதலா ஒவ்வொரு கடையிலையும் விரிவாக்கம் செஞ்சு மூவாயிரத்தி கடைக்கு மேல எக்ஸ்ட்ரா டோர் கூடுதலா கதை வச்சு உண்மையை சொல்லுங்க நீங்க என்ன அதுக்குள்ள நான் வரல அது ஒருத்தனுடைய ஒரு முகுந்தனுங்கிற ஒரு இராணுவத்தனுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வு அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு அது படமா பாத்தீங்கன்னா அதனால செய் நேர்த்தியான படம் அதோட விட்டுணும் அதே எங்க அண்ணன் கமல்ஹாசன் விஸ்வ ரூம்னு படம் எடுக்கும்போது தொழுதுட்டு போய் குண்டு குண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு எடுத்திருந்தாரு அப்போ நான் ஒருத்தன் தான் ஜண்டை போட்டேன் எனக்கு துணைக்கு நீங்க யாரும் வரல அவ்வளவு தடவை இந்த யாசின் மாளிகை கூட்டிட்டு வந்து மாநாடு போட்டேன் என் மேல பெரியதுன்னு அன்னைக்கு சீமான் செஞ்சது ஆமா எனக்கு ஆதரவா நீங்க யாரும் குரல் கொடுக்க வரல சிஐஇக்கு எதிராக நான் ஒருத்தனா ஒரு ஊரா பேசிட்டு இருந்தேன் தேசிய துரோக வழக்கு கூட எனக்கு போட்டாங்க அப்ப எனக்கு யாரும் வரல இஸ்லாமிய சிறை விடுதலை செய்யுங்கன்னு நான் ஒரு ஊரா மா கூட்டம் போட்டு வந்தேன் எனக்கு யாரும் ஆதரவு விடுதல எனக்காக தான் ஒரு ஆதி நாராயண தலைமையில் ஒரு இது ஒரு இதே போட்டார் ஆணையமே அது போட்டதோட சரி என்னை ரோட்டில் போட்டா அவருக்கு தான் ஓட்ட போட்டீங்க அவ்வளவு காஷ்மீரை பிரிச்சது தப்பில்லை பிரிச்ச விதம் தான் தப்புன்னு பேசுனவருக்கு தான் ஓட்டை போட்டீங்க ஏ ஸ்டாலினுக்கு ஒருத்தன் தான் கேட்டேன் கொன்னது தப்பு இல்லை குத்துன விதம் தான் தப்புங்கிறீங்களா அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் பிரிச்சது தப்புன்னு சொல்றது நான் தான் அது வேற இது ஒரு படம் அந்த படத்துல ஒரு இராணுவ வீரனுடைய தியாகம் ஒரு பெண் அது எந்த அளவுக்கு அவங்க அந்த அந்த இருந்தது அப்படின்னு காட்டி அதை அதோட விட்டுணும் அது காஷ்மீர் மக்களுக்கு போராடணும்னு சொல்லுங்க நான் வரேன் உயிரை கொடுத்து போராடுறேன் அது வேற அந்த படத்தை பிடிச்சிக்கிட்டு உடனே அதுதான் அப்படி இஸ்லாமிய மக்களுக்காக நாங்கள் நிக்கிறேன் நில்லுங்களேன் இந்த சிறை கேதையில விடுதலை செய்ய சொல்லுங்களேன் இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்ய எனக்கு வாக்கு தாருங்கள் ஐயா ஸ்டாலின் கேட்டாரா இல்லையா செஞ்சிருக்காரா செஞ்சிருக்காரா பாவான்னு ஒரு புரட்சியாளர் இருந்தான்ல அவனுக்கு வணக்கம்னு அவன் அவன் நினைவு தினத்துக்கு பூ வைக்க முடியுமா அவங்களால சரி பூ வைக்கிறது மரபில்லை இஸ்லாத்தில் வணக்கம் அப்படின்னா போடுவேல போடுவேல ஏன் அவன் ஏன் கேளுங்க ஏன் என்ன கேளுங்க கேளுங்க சொல்லுங்க மானம் உள்ள ஒரு தமிழன் திமுகவுக்கு ஓட்டு போடுவானான்னு கேட்டான் ஏன் ஏன் கேட்டான்னு கேட்டேன் அதை கேட்கணும்ல ஏன்னா அவன் மானம் உள்ளவன் இப்ப நாங்க ஏன் எடுத்து போராடுறோம்னா ஒழிக்கணும்டான்னா மானம் உள்ளவன் சாப்பாட்டுல உப்பு இருக்கு உரப்பு இருக்கு அதனால வீரம் இருக்கு எங்க பிறப்புலே வீரம் இருக்கு எங்கயாரும் சொல்லி கொடுத்துருவான் அஞ்சுவதும் அடிமணிவதும் தமிழன் பரம்பரைக்கே கிடையாது ஒன்னு பயத்தை கைவிடு உன் லட்சியத்தை கைவிடுங்க நாங்க லட்சியத்தை விடுறதல்ல இது சில பைத்தியங்களின் புலம்பல் தம்பி நீங்க இங்க பாருங்க நீங்க கேள்வி கேட்டீங்க என்னையே பாருங்க உங்கள் மூலமா உலகம் முழுமைக்கும் இருக்கிற என் உறவுகளுக்கு இந்த மாதிரி விமர்சனம் பேசி இந்த வியாடை வாயில் சொல்றது என்னை தலைவனாக தேர்வு செய்கிற என்னை நேசிக்கிற என்னை பின்தொடர்கிற எனக்கு வாக்கு செலுத்துகிற என் மக்கள் யாருன்னு பொழுதுபோக்கு தளத்தில் தலைவர்களை தேடியவர்கள் அல்ல என்னை விரும்புகிற மக்கள் போராட்ட களத்தில் தலைவனை தேடுகிற மக்கள் தான் என்னை பின்தொடருவார்கள் விளங்கிறதா காத்தடிக்கிற திசையெல்லாம் பறக்கிற பதர்கள் எனக்கு வாக்கு செலுத்த மாட்டாங்க புயலே அடிச்சாலும் நகராத அதே இடத்திலிருந்து தூய நெல்மணிகள் எதுவோ அவங்க தான் எனக்கு வாக்கு செலுத்துவாங்க

கூட்டணி இருக்க கூடாது நானும் கூட்டணி வைக்கல நான் எப்போ வைக்க மாட்டேன் நம்ம ரெண்டு பேர் யார் ஜெயிக்கிறான்னு பாப்போம் ஆனா காசு கொடுக்க கூடாது ஓட்டு நீங்க கொடுத்த பணம் வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்பாவும் மைனும் அந்த திமர்ல வாக்கு காசு கொடுக்க ரெண்டு பேரும் அப்ப யாருக்கு வாக்கு வங்கி இருக்கு அதுக்கு தயாரா இருக்குல்ல தம்பி நீ அத்தனை கட்சி கூட்டணி வச்சு நான் ஒன்றரை லட்சத்துக்கு மேல வாக்கு வாங்கிருக்கேன் ஒத்த ரூபா காசு கொடுக்காம புது வேட்பாளரை நிறுத்தி என்னை பாருங்க இப்போ யார் பெரிய கட்சி ஒரு சரியா ஓராண்டே தான் இருக்கு தம்பி சரியா ஓராண்டே தான் இருக்கு சரியா ஓராண்டே தான் இருக்கு 26 க்கு தேர்தல் முடிஞ்ச வாக்கு எண்ணும்போது நான் எவ்வளவு தூரம் ஏறி வந்திருக்கேங்கறதை எவ்வளவு தூரம் தொட்டிருக்கேங்கிறத பாக்க போறீங்க இங்க 2021 நிறைய பேர் வந்து போடு நீ நல்ல நல்ல மானஸ்தனரா இருந்தா உண்மையான நீங்க நேர்மையானவரா இருந்தா એમ கட்சியில இருந்து இந்த வர இந்த சாம் தர்ம கட்சி உரிமை ரேட்டை கட்டற

உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன் இவங்க அப்பா ஒரு கட்சியில் இருப்பாரு இவங்க அப்பா ஒரு கட்சியில் இருந்திருப்பாரு இவங்க அப்பா ஒரு கட்சியில் இருந்திருப்பாரு ஆனா நாங்க எல்லாம் ஒன்னு சேர்ந்திருக்க பாருங்க அதனால இதெல்லாம் சும்மா வெட்டி பேச்சு பேசணும் நாம் தமிழர் கட்சியிலே உள்ளவர்கள் இல்லை இருந்தால் உறுப்பினர் அட்டையை கடைசி எனக்கே தெரியாம என் கட்சியில நீ நிறைய பேரை சேர்த்து வச்சிருக்கிய சரியா ஒரு ஒரு நாகப்பட்டினத்தில் ஐநூறு பேர் அப்படின்னா அவ்வளோ பேர் இருந்துருக்கான்னு ஒத்துக்கிறீங்களே டி எதுக்காக போகணும் என் கச்சிக்கு வந்து எதுக்காக ஒரு கேள்விதானே சும்மா ஒரு அவ சும்மா சும்மா கிளப்பி விட்றதாங்க உங்களுக்கே நீங்கள் வலையொழியை தரங்க இது பாருங்க இங்க பாருங்க ராமா ராமான்னு கத்துறானோ முருகா முருகான்னு சொல்றானோ இல்லையோ ஸ்ரீ மான்ஷி மான்ஷி மான்ஷிமா ஏன்னால் ஒரு நோய் என்னை பேசறாம அவனுக்கு தூக்க வராது என்னை பேசாம சோர் கிடைக்காது திட்டி திட்டி பேசினாலும் வட்டியில சோறு வப்பா அப்படின்னு எங்க ஐயா இளையராஜா அம்மா பத்தி பாரு ஒரு பாட்டு இருக்கு அது மாதிரி நான் திட்டி திட்டி பேசினாலும் வட்டியில சோறு வைக்கிறேன் பல பேருக்கு அதனால போ நல்லா இருக்குதான் மறுபடியும் முதல்ல இருந்தா வரலாற்று பகை எங்களுக்கு வந்து வரலாற்று பகை இந்தியம் திராவிடம் ரெண்டும் ஒரு கற்பிதம் அது இல்ல திராவிடம் திராவிடம் என்பதே பிராமணர்களைத்தான் குறிக்குது வடவுக்கு இருந்து நகர்ந்து நகர்ந்து வந்தவர்களை இந்த தென் மாநிலங்களை வந்து குடிவாயிர வந்தவர்களை பஞ்ச திராவிடர்கள் என்று குறி குறிக்கிது என் அலைபேசியில இருக்கு அங்கு பிராமண பெண்கள் இளம் பெண்கள் மாப்பிள்ளை பெண்களுக்கு தர்றாங்கல்ல இந்த மேட்ரு மொழியில திராவிடாஸ் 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 கொடுத்துருக்கதை நான் உங்களுக்கு அனுப்புறேன் நீங்க தட்டி பாருங்க ராகுல் டிராவிட்னு பேர் வச்சிருக்கிறது வந்து அது அவங்க அடையாளம் நம்ம தாத்தா ஊவே சாமிநாத ஐயரை கூட திராவிட சிசுன்னு தான் சொல்றாங்க திராவிடம்ங்கிறத அவங்கள தான் குறிக்குது இவன் அவன் அவங்க தீய வாங்கி அவனை கொலை பண்ணுன்றான் இந்த மாதிரி ஒரு ஏமாற்று திராவிடம்ங்கிறது தமிழ் சொல்லா மாடல்ங்கிறது தமிழ் சொல்லா திராவிட மாடல் தமிழ் இது ஒரு பைத்தியக்காரன் திராவிடம் தமிழ் இனத்தை தமிழ் மொழியை தமிழர் அடையாளங்களை தமிழர் பண்பாட்டை தமிழர் வழிபாட்டை அழிக்க வந்த ஒன்று அதுல என்ன குழப்பம் நீங்கெல்லாம் ஒரு கூட்டம் போட்டு பேசுறீங்கல்ல எனக்கு ஒரு அரை மணி நேரம் இடம் கொடுங்க அதே கூட்டத்துல ஏப்பா இப்ப நாங்க பேசுறோம் நீங்க பேசு இப்ப ட்ரம்ப் அந்த இவங்களை பேசுனாங்கல்ல கமலா ஹாரி அது மாதிரி ஆரிஸ் மாதிரி நீங்க பேசுங்க நானும் பேசுறேன் யார் என்னோட வர்றது திராவிடம் என்பது தமிழர் அல்லாதவர் வசதியாக வாழ்வதற்கும் ஆள்வதற்குமாக கொண்டு கொண்டு வரப்பட்ட ஒன்று இப்ப பாத்தீங்கன்னா தமிழர் என்று இருந்தால் பிராமணர்கள்

ஆனால் தமிழன் என்று இருந்தால் நீங்க வர முடியாது யாரு திராவிடர் வர முடியாது திராவிடர் யார் யாருன்னு தெரியுதுல்ல வர முடியாது அதனால திராவிடம் என்றது பண்ணுவோம் நம்ம பாட்டனார் நம்ம மனோன்மணி சுந்தரம் எழுதின பாட்டை ஏன் அவர் ஆகியிருக்காரு தெரியுமா திராவிடனால் திருநாடுன்னு வந்ததுக்காக அந்த தமிழ் தாய் வாழ்த்து அதை தாண்டிய தமிழ் தாய் வாழ்த்து இல்லையா இருக்கா இல்லையா இன்னைக்கு நிகழ்ச்சியில போடுவேன் பாருங்க ஏன் அந்த தமிழ் தாய் வாழ்த்து பாருங்க எங்க ஆத்தா கோச்சுக்குருவாலை சேட்டை இதெல்லாம் அதுல தானே மஞ்சரைக்கிறேன் நீ திராவிடம் திராவிடம் திருட்டு கூட்டாத போய் பேசிக்கிறீங்க நீங்க வர முடியாதுங்கிறதுக்காக அவனாவது தமிழன்னு சொல்லிட்டு வரான் இப்போ பாருங்க யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதானது எங்கும் காணா நீங்க சொல்ற பிராமண யாரு நம்ம பாட்டனார் பாரதி பெரியார் ஐயா பெரியார் திராவிட இயக்கத்தினுடைய பிதாமகன் தந்தை என்ன சொல்றாரு தமிழ் சனியங்கிறாரு எப்படி இருக்கு எப்படி தமிழ் திருநாடு தன்னை பெற்ற தாய் என்று எங்கள் பெற்ற எங்கள் தாய் என்று கும்பிடடி பாப்பா அமிழ்தில் இனியதடி பாப்பா நம்ம ஆண்டவர்கள் அடி பாப்பாங்கிறான் இவங்க திராவிட நாடு எங்க இருக்குது இப்ப சுடுகாடு கூட இல்ல எங்க இருக்கு திராவிட நாடு சும்மா ஏதாவது பேசிட்டு இருக்கிறது இது தமிழ் தமிழ்ல என்ன இருக்குது தமிழ் படிச்சா வேலை கிடைக்குமா தமிழ் படிச்சா சோறு கிடைக்குமா சோறும் வேலை மாடா நாய் பண்ணி விட தான்டா சொறது இங்கிலீஷ் படிச்சுட்டா விளதுங்க அது சொறதிங்குது